இந்த லேவியராகம புஸ்தகத்தினுடைய முக்கியத்துவங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, பரிசுத்தம் அப்படின்ற இந்த ஒரு வார்த்தையை வச்சு தேவன் ரொம்பவும் ஃபோக்கஸ் பண்றாரு அப்படின்றத பார்க்கணும். லேவியராகம புஸ்தகத்தினுடைய முக்கியத்துவம் என்னன்னா, தேவன் பரிசுத்தரா இருக்கிறார். இப்ப தேவனுடைய வாசஸ்தலம் யார் மத்தியில இருக்குன்னா israel ஜனங்கள் மத்தியில இருக்கு. தேவனை வந்து அணுகணும்னா இவர்கள் எப்படி ஆகணும்னா தேவனுடைய தன்மையாகி அந்த பரிசுத்த தன்மைக்கு அவர்களுடைய கிரியைகள் அனுதினமும் மாறணும்.
இப்ப லேவியராகமம் புஸ்தகத்தை நம்ம பார்க்க போறோம் அப்படின்றதுனால நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, லேவியராகமம் புஸ்தகம் எப்படி வந்து பிரிக்கப்பட்டு இருக்கு அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
லேவியராகமம் முதலாம் அதிகாரத்துல இருந்து ஏழாம் அதிகாரம் வரைக்கும் எதை குறித்து மெயினா வந்து பேசாத சொல்லும் அப்படின்னா, இந்த ஆஃபரிங் பலிகளை குறித்து அங்க சொல்லும். ஸோ முதலாவது பார்க்கும்போது பேர்ன்ட் ஆஃபரிங், சர்வங்கமும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்க தகனிப்பாங்க. ஸோ அதை தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது இந்த எட்டாம் அதிகாரத்துல இருந்து இந்த பத்தாம் அதிகாரம் எதை என்ன குறித்து சொல்லலாம் அப்படின்னா, ஆரோன் அவனுடைய குமாரர்கள் இந்த ஆசாரிய ஊழியத்துக்கு எப்படி வரணும், அவங்களை எப்படி அபிஷேகம்.
ஆக்சுவலா நம்ம நாதாப் அபியூ வந்து பாத்தீங்கன்னா, அதாவது தேவனுடைய விஷயங்களை இந்த ஆசரிப்பு செய்யறதுக்காக ஆரோன் மூலமா. அப்ப தேவன் வந்து பாத்தீங்கன்னா இங்க பரிசுத்தம் உள்ளதுக்கும் பரிசுத்தம் இல்லாததுக்கும், அதாவது என்னன்னா israel ஜனங்கள் மத்தியில தேவன் பிரிச்செடுத்து வைக்கக்கூடிய ஒரு வகுப்பார் தான் இந்த ஆசாரிய வகுப்பார்.
இந்த விஷயங்கள்
ஆனா வந்து பாத்தீங்கன்னா விரிக்குழம்பு உள்ளது வந்து பாத்தீங்கன்னா பன்றி, ஆனா அது அசைக்கூடாது ஆக்சுவலா. சோ அது வந்து பாத்தீங்கன்னா அசை
இந்த நோவாவின் சம்பவத்துல என்ன ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா, நோவா
ஆஹ் கரெக்ட் கரெக்ட். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமா இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஆஹ் நம்ம கடந்த வாரம் அதாவது பார்த்த விஷயங்களை மறுபடியும் நம்ம ரீகேப் பண்ணிக்கலாம்.
ரீகேப் பண்ணிக்கலாம்.
நம்ம லேவியராகமத்துடைய ஒரு இன்ட்ரோ, அதாவது அந்த புக்கை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதான் நம்ம சகோதரருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க கண்டினியூ பண்ணுங்க ப்ளீஸ்.
ஓகே, ஸோ நம்ம அடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதை தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது இந்த எட்டாம் அதிகாரத்துல இருந்து இந்த பத்தாம் அதிகாரம் எதை என்ன குறித்து சொல்லலாம் அப்படின்னா, ஆரோன் அவங்களுடைய குமாரர்கள் இந்த ஆசாரிய ஊழியத்துக்கு எப்படி வரணும், அவங்களை எப்படி அபிஷேகம் பண்ணணும், அது குறித்து சொல்லப்பட்டிருக்கும்.
ம் கரெக்ட்
அதே மாதிரி நாதாப் அபி அவங்க செய்த பாவங்கள் கூட வந்து அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கும்.
கரெக்ட். ஆக்சுவலா நம்ம நாதாப் அபி வந்து பாத்தீங்கன்னா, அதாவது தேவனுடைய விஷயங்களை இந்த ஆசிரியர் செய்யறதுக்காக ஆரோன் மூலமா தேவன் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு சந்ததி தான் அவங்க ஆக்சுவலா. ஆனா நாதாப்பும் அபியும் பண்ண மிஸ்டேக் நமக்கு தெரியும். ஏன்னா நமக்கு தெரியும் ஆக்சுவலா தேவன் சொல்லாத அக்னி அவங்க கொண்டு வருவாங்க.
அந்நிய அக்னியை கொண்டு வந்து
ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வசனம் இருக்கும், நீங்கள் சாகாதபடிக்கு ஆசரிப்பு கூடார வாசலிருந்து புறப்படாதிருங்கள், கர்த்தருடைய ஆஹ் பத்துல ஏழாம் வசனம்.
எது வந்து லேவியராகமம் பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
சோ அப்ப இங்க சாகாதபடிக்குங்கிற விஷயங்களை சொல்லும் போது ஆஹ் தேவனுடைய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாகாதபடிக்கு இதை செய்யாதிருங்கன்னு சொன்ன ஒரு சில விஷயங்கள் வெறும் ஆறு வசனங்கள் தான் இருக்கு வேதாகமத்தில், செக் பண்ணி பார்க்கலாம். அதுல மிக முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வசனம். அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, அடுத்த வசனம் படிக்கும் போது எங்க இருக்கும், பத்தாம் வசனத்துல பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும். ஆக்சுவலா தேவன் டிஃபரன்ஷியேட் பண்றாரு. அப்ப தேவன் வந்து பாத்தீங்கன்னா இங்க பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததுக்கும், அதாவது என்னன்னா israel ஜனங்கள் மத்தியில தேவன் பிரிச்செடுத்து வைக்கக்கூடிய ஒரு வகுப்பார் தான் இந்த ஆசாரிய வகுப்பார். அந்த வகுப்புல இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப பரிசுத்தமான காரியங்களா இருக்கு அப்படிங்கறதான் தேவன் இங்க இன்சிஸ்ட் பண்ணாரு. அதுதான் நீங்களும் சொல்லுவீங்க இல்லையா?
ஆமா பிரதர், நீங்க சொன்னது கரெக்டா தான் பிரதர். சோ அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது இந்த பதினோராம் அதிகாரத்துல இருந்து இந்த பதினை பதினைந்தாம் அதிகாரம் வரைக்கும் எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னா, எது சுத்தம் உள்ளது, எது அசுத்தம் உள்ளது, அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கும்.
ம் ம்
ஸோ அதுல விசேஷமா நம்ம பார்க்கும்போது எது சாப்பிடக்கூடிய விஷயத்துல பார்க்கும்போது எது சாப்பிடணும், எது வந்து சாப்பிடக்கூடாது, அதுக்கெல்லாம் வந்து தேவன் இங்க சொல்லியிருப்பாரு.
இப்போ உதாரணத்துக்கு மீன்கள்ல பார்க்கும்பொழுது செதில் இருக்கிற மீன்களை சாப்பிடணும்.
ஆஹ் கரெக்ட்.
செதிலும் சிறகும் இருக்கக்கூடிய மீன்கள் தான் சாப்பிடத்தக்கக்கூடிய மீன்கள்.
ஆமா,
மிருகத்துல வந்து பாத்தீங்கன்னா விரிக்குழம்பு உள்ளது, அதாவது விரிக்குழம்பு இருந்துச்சுன்னா அதை சாப்பிடணும், எல்லாம்
ஆஹ் உள்ளது,
அசை போடணும்.
சாப்பிடணும்.
ஸோ இந்த மாதிரி
ஆஹ் கரெக்ட் கரெக்ட்.
அசைப்படணும், இந்த விஷயங்கள்லாம் இருக்கு.
அசை போடணும் இருக்கணும்.
அது தேவன் ஆக்சுவலா என்னன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப விரிக்குழம்பு உள்ளது அப்படின்னு சொல்லும்போது அது அசை போடும் ஆக்சுவலா.
உம்
ஸோ அசை போடு சாப்பிடும்போது அந்த டைஜஷன் நல்லா இருக்கும், அது ரொம்ப கிளீனா இருக்கும்.
ஆமா
உம் அதனுடைய உடம்பினுடைய அந்த மாம்சங்கள் எல்லாமே வந்து எந்த ஒரு அந்த அசுத்தங்களும் இல்லாம நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் அதுல போடும்.
ஆஹ் அதனால ஆமா. ஆனா வந்து பாத்தீங்கன்னா விரிக்குழம்பு உள்ளது வந்து பாத்தீங்கன்னா பன்றி, ஆனா அது அசை போடாது ஆக்சுவலா.
ஆமா, அசுத்தம் உள்ளது.
ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அசுத்தம் தீட்டுன்னு சொல்லியிருப்பாரு கரெக்டா. ஏன்னா சயின்டிஃபிக்கா வந்து பாத்தீங்கன்னா அந்த பன்றி இறைச்சி சாப்பிட்றவங்களுக்கான அந்த டிசீஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா இருக்கும் அப்படிங்கிறதும் சயின்டிஃபிக்கலா ப்ரூவ் ஆயிருக்கு நமக்கு நிறைய ப்ரூஃப்ஸ் அப்படி.
ஸோ அதனாலதான் நம்ம தேவன் பார்த்தீங்கன்னா இப்பேற்பட்ட விஷயங்களை பிரமாணமாவே கொடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
உம்
ஸோ அதுக்கப்புறமா அதுலயே நம்ம பார்க்கும்போது ஆஹ் குழந்தைகளுடைய அந்த சுத்திகரிப்பு முறைமை, அதுக்கப்புறமா வந்து தொழுநோய் கண்டறிக்கப்பட்டால், குஷ்டரோகம் வந்து
குஷ்டரோகம் அந்த மாதிரி விஷயங்கள்.
குஷ்டரோகம் வந்து கண்டறியப்பட்டால் ஆசாரியர்கிட்ட கூட்டு போய்
கண்டறிக்கப்பட்டா என்ன பண்ணணும், ஸோ
உம்
காட்டணும் அப்படின்ற காரியங்கள்
இந்த மாதிரி காரியங்கள் தான் வந்து இந்த பதினோராம் அதிகாரத்துல இருந்து பதினோராம் பதினைந்தாம் அதிகாரம் வரைக்கும் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை தொடர்ந்து இந்த பதினாறாம் அதிகாரத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நாள் பத்தாதுன்றது நம்ம பார்க்கணும். The day of atonement, பாவ நிவாரண நாள்.
atonement.
ஸோ அதை குறித்து நம்ம இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பேசலாம்.
ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கைண்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி இருக்கு, ரெண்டு செயல்பாடுகள். அதாவது எப்படின்னா அந்த பாவ நிவாரண நாளப்போ எப்படி பாவ நிவர்த்தி பண்றாங்க அது நமக்கு தெரியும். ஏன்னா வருஷத்துக்கு ஒன் டைம் தான் பண்ணுவாங்க. அது ஆக்சுவலா வருஷத்துக்கு ஒரு டைம் தான்.
வருஷத்துக்கு ஒரு முறை தான் பண்ணுவாங்க.
அதுலுமே ஆரோன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் பண்ணுவார். ஒண்ணு தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா israel
israel
israel ஜனங்களுக்காகவும் பண்ணுவாங்க.
ஜனங்களுக்காகவும் பண்ணுவார்.
ஆமா
israel ஜனங்க வரும்போது ரெண்டு விஷயம் வரும், காளை வரும், கடை வரும். அது ஒரு கடை தான் போக்கடை விட்டுருவாங்க இல்லையா?
ஆமா
அந்த விஷயங்கள். ஆனா ரொம்ப ரொம்ப டீப்பான ஒரு சாப்டர் ஆக்சுவலா, ரொம்ப பயமா கூடிய விஷயம்.
கண்டிப்பா.
ஸோ அப்போ தேவனுடைய விஷயங்களை தேவன் எப்படி சுத்திகரிக்க பண்றாரு israel ஜனங்களை, இந்த உலக ஜனங்களை அப்படிங்கிறத நம்ம கம்பேரிட்டிவ் பார்க்கலாம். கண்டிப்பா நம்ம பார்க்கலாம், டிஸ்கஸ் பண்ணலாம் தேவன் சொல்றாங்க.
ஸோ அதுக்கப்புறமா இந்த பதினேழாம் அதிகாரத்துல இருந்து இந்த இருபத்தி ஏழாம் அதிகாரத்தை குறித்து நம்ம பார்க்கும்போது மொத்தமா இந்த பரிசுத்தம் இருக்கக்கூடிய விஷயத்த நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க.
ம் ம்
குடும்பத்துல எப்படி நம்ம பரிசுத்தமா இருக்கணும்.
ம்
ஆஹ் இதுல கூட நம்ம பார்க்கும் பொழுது நம்ம ஆதியாகம புஸ்தகத்துல ஆல்ரெடி பார்த்திருப்போம். இந்த நோவாவின் சபத்துல என்ன ஒரு விஷயம் நடந்திருக்கும்னா, நோவா அவர்கள் அந்த திராட்சை ரசத்தின் அந்த வெறியினால மயக்கமா இருப்பாரு.
ஆ கரெக்ட்.
சோ அவர் அந்த நோவாவினுடைய மூன்றாவது மகனாகிய காமா அவர்கள் என்ன பண்ணுவாருன்னா, அந்த தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்துட்டு வந்து சொல்லிடுவார். ஆனா அவர்கள்
ஆனா இங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா தன் தகப்பன் நிர்மாணத்தை பார்க்கற வந்து விபச்சாரம் பண்ண மாதிரி இருக்கும்.
விபச்சாரம் பண்ண மாதிரி இந்த ஒரு அதிகாரங்கள்ல சொல்லப்படும்.
கரெக்ட்.
அப்போ அங்க தேவன் அந்த இடத்துல ஒரு ஆதியாகமத்துல சொன்ன விஷயத்த இங்க ஒரு பிரமாணமா என்ன பண்ணிருக்காருன்னா தேவன் கொடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம
ஆமா,
ரொம்ப நிறைய விஷயம் ரொம்ப டீப்பா இருக்கும்.
பார்க்கிறோம்.
இது நம்ம இது வந்து பேசக்கூடிய விஷயம், ஆஹ் இது பேசக்கூடாத விஷயம் கிடையவே கிடையாது. ஏன்னா அது பரிசுத்த வேதாகம்னு சொல்லும் போது தேவன் பரிசுத்த எதிர்பார்க்கிறாரு. நிறைய விஷயங்கள், அதாவது நம்ம சொ-, நீங்க சொன்ன மாதிரி தான் இந்த குடும்ப உறவு முறைகள் இல்ல நம்ம ரிலேட்டிவ்ஸ்ல எந்த அளவுக்கு தேவன் பரிசுத்த எதிர்பார்க்கிறாருங்கிறது தேவன் ரொம்ப அதிகமா இருக்கு.
அப்படின்றத தேவன் ரொம்ப
நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா படிக்கவே மாட்டாங்க. ஏன்னா வந்து அதோட இது வந்து பாத்தீங்கன்னா இது படிக்கக்கூடாது, நிறைய விஷயங்கள் தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய முஸ்லீம் சகோதரர்கள் எடுத்து பேசக்கூடிய விஷயங்களா இருக்கும். ஆனா தேவனோட எக்ஸ்பிரஷன் என்னன்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்கு, ஆனா இந்த மாதிரிலாம் நீங்க பரிசுத்தமா இருங்க, இதை பண்ணாதீங்கிறத ரொம்ப கிளியரா சொல்லியிருப்பாரு. ஏன்னா தகப்பனோட நிர்வாணம், தாயோட நிர்வாணம், தகப்பனோட நிர்வாணம்லாம் சொல்லுவார்.
உம்
தாயோட நிர்வாணத்தை பார்த்தா தகப்பனோட நிர்வாணம் அது விபச்சாரம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
உம் உம் நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப
தன் நிறைய விஷயங்கள் நம்ம படிச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப பயமா இருக்கும் ஆக்சுவலா. ஏன்னா லிட்டரலா வந்து பாத்தீங்கன்னா அந்த பாவப்பட்ட சபிப்பி சபிக்கப்பட்ட அந்த பூமியில இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு ஆக்சுவலா. ஆனா தேவன் அதை பாத்தீங்களா எப்படி எழுதிட்டு இருக்காரு. அப்ப தேவன் எதிர்பார்க்க ஒரே விஷயம் பரிசுத்தம் தான்.
பரிசுத்தம்.
ரொம்ப பயமா இருக்கு போது ஆக்சுவலா படிக்கும் போது, கேட்கும் போது.
ஆமாங்க. ஸோ அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆசீர்வாதங்கள், அதுக்கப்புறமா சாபங்கள், அதை தொடர்ந்து பண்டிகைகள் குறித்து கூட நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லலாம்.
உம் ஆமா, எப்படி நம்ம இப்ப பலிகள் பார்க்கணும், பண்டிகை ஒரு தனி டாபிக் ஆக்சுவலா.
ஆமா,
ஏன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் இல்லையா?
நிறைய பண்டிகைகள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பஸ்கா பண்டிகை இருக்கு, புளிப்பில்லாத அப்ப பண்டிகை இருக்கு, வாரங்களின் பண்டிகை இருக்கு, முதற் பலன்களின் பண்டிகை பண்டிகை இருக்கு, கூடார பண்டிகை நீங்க சொன்ன மாதிரி இருக்கு, ஆஹ் எக்கால பண்டிகை இருக்கு, பாவ
உம் கூடார பண்டிகை, ஆஹ் கூடார பண்டிகை ஒண்ணு இருக்கு, எக்கால பண்டிகை.
பஸ்கா பண்டிகை,
நிவாரணனாலே ஒரு பண்டிகை தான் உங்களுக்கு.
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
அப்படி பார்க்கும் பொழுது இந்த பண்டிகைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதனுடைய பிரமாணங்கள் எல்லாமே இந்த அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம பார்க்கலாம்.
அதே மாதிரி ஜூப்ளி கான்செப்ட் கூட சொல்லப்படும்.
ஏன்னா நிறைய சரி, ஆமா கரெக்ட்.
உம் யூபிலியை குறித்ததான விஷயங்கள்.
யூபிலி ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஆஹ் தேவன் திட்டத்துல தேவன் எப்படி நாட்களை பிரிச்சு அதை ஒரு திரும்ப கொடுத்தல் காலப்பகுதியா கொடுக்குறாருங்கிறதுலாம் இங்க இருக்கும். ஸோ அது ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா நம்ம சும்மா ஜஸ்ட் ஓவர்வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பா நீங்களும் பார்த்து தான் இருக்கீங்க. இதுக்கான நிறைய ஆவிக்குரிய சத்தியங்கள் வந்து பாத்தீங்கன்னா வேதாகமத்தை மறைஞ்சிருக்கு. ஜஸ்ட் ஒரு ஓவர்வியூ தான் பார்த்துருக்கோம். இதை பத்தி டீட்டெயிலான விஷயங்கள் நம்ம உள்ள இறங்கி நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள், நீங்க எதை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்கிற விஷயங்களை நீங்க எங்ககிட்ட பதிவிடும் போது, இல்லை எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தும் போது நிறைய விஷயங்கள் சகோதரர்ல நாங்க அதை கலந்து ஆலோசித்து உங்களுக்கான விஷயங்கள் நாங்க எடுத்துரைக்க தயாரா இருக்கோம். பொறுமையோட கேட்ட அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.